ஹலோ வணக்கங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டேட் 18/4/2024. இன்றைக்கி என்ன டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்னோட பிறந்த நாள். ஸோ என்னோட பிறந்த நாள் அதுமா கோயிலுக்கு ஆல்ரெடி என் பின்னாடி தெரியிற கோயிலுக்கு தான் போயிட்டு வந்தேன். போயிட்டு சாமி கும்பிட்டு வந்தேன். ஸோ கோயிலேருந்து வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 பேர் உட்காந்துருந்தாங்க. அதாவது அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லாதவங்கன்னு சொல்லலாம். அவங்க எல்லாம் உட்காந்துருந்தாங்க. அவங்களுக்கு சும்மா நம்மளால் முடிஞ்சது ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சேன். ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு வேலையாவது அவங்களுக்கு பசி ஆற்றலாம் அப்படின்னு முடிவு பண்ணேன். ப்ளஸ் பசி ஆற்றிட்டு அது மேலே கையில் அவங்களுக்கு ஒரு 100 100 ரூபாய் எல்லாருக்கும் காசு கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு. அதாவது ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பாடு நம்மள்தான் இருக்கட்டும் அப்படின்ற யோசனையில் நல்லது பண்ணலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் ஆரம்பிச்சிருக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பிறந்த நாள்ன்றதுனால இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ வேலைக்கு போயிட்டு மந்த்லி கடைசியாக எனக்கு சேலரி வரும்போதெல்லாம் கடைசி நாள் கண்டிப்பாக இதே மாதிரி 10, 20, 30, 40 இந்த மாதிரி இது இம்ப்ரூவ் ஆகிட்டே போகும். கூடிய சீக்கிரம் நான் நல்ல நிலைமைக்கு நல்ல பொசிஷனுக்கு வந்தேன்னா ஒரு ஆசிரமத்தையோ இல்லை இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லார்ட்டையோ ஒரு தத்து எடுத்து அவங்களுக்கு தேவையான சாப்பாடு நான் இன்னும் மேலே மேலே எவ்வளோ மேலே மேலே வந்துன்னு போகிறனோ அதுக்கு மேலே மேலே ஏற்ற மாதிரி இவங்க எல்லாருக்கும் கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கண்டிப்பாக ஏதாச்சும் செய்வேன். ஸோ சாப்பாடு எல்லாம் ஆல்ரெடி வாங்கிட்டோம். போயிட்டு கோயிலில் கொடுக்க வேண்டியது தான். ஸோ அவங்க போயிட்டு கோயிலில் கொடுத்துட்டு ஸோ அந்த வீடியோவை இதில் அப்படியே கண்டினியூவாக காட்டுறேன். வாங்க போகலாம். வேணாம். உட்காருங்க உட்காருமா, நானே வரேன் உட்காருங்க. நானே வரேன் உட்காருங்க. அதில் சாம்பார் இருக்குது. வரேன் வரேன் வரேன். ஏன்னா கீழே போட்டுருங்க.
இல்லை, எல்லாம் ஒன்று அப்படி அப்படியே எடுத்துப்போம்.
சாம்பார் இங்கே இருக்குது. என்ன வாங்கிச்சு? இந்தாங்கம்மா. வரேன் இருங்க, சில்லறை இல்லை. நான் போகும்போது 4 பேர் தான் இருந்தாங்க, அதனால தான் 4 வாங்கிட்டேன். இல்லைம்மா நான் வரேன், சில்லறை 4 பேர் தான் இருந்தாங்க நான் போகும்போது, அதனால தான் எவ்வளோ எடுத்தேன். வரேன் இங்கே இருங்க.
எல்லாம் எடுத்து சொல்ல துட்டை போ.
எட்டுலாம் எத்துக்க சொல்லிடு, இல்லைன்னா அவங்க உக்காரவங்க தான் அவங்க எத்துக்க சொல்லிடு.
துட்டு எல்லாரும் எடுத்து சொல்லிடு. கொடு, ஏய், 50 ரூபா கொடு, கொடு. அது அங்கே வாங்கி போய் ரெண்டு பேர்கிட்ட.
இல்லை நான் வரேன் வரேன் எடுத்துகிட்டு வரேன். சில்லறை இருக்குமாக்கா?
தம்பி இன்னும் ஒரு 200 ரூபா தேவைப்படுது.
காசு அக்கௌண்ட் இருக்குதா காசு?
ஆமாம், அதுதான் உங்களுக்கு ஃபோனில் அனுப்புகிறேன், நீங்கள் கையில் கொடுங்க.
கேட்குறீங்க, என்ன பண்ணுறது?
இல்லை அவங்களுக்கு கொடுக்கலான்ட்டு. இன்னைக்கு பிறந்த நாள். இன்னைக்கு ஒரு 4 பேர் போகும்போது 4 பேர் தான் இருந்தாங்க, வரும்போது ஜாஸ்தியாக இருந்தாங்க.
ஆ சரி, நல்லதுதான். சரி, சில்லறை இருக்காது.
அது
அவங்க கிட்ட கொடுத்துட்டு எல்லாம் எடுத்துக்கோங்க, சரியா?
ஆ
100 ரூபா கொடுத்துட்டு எல்லாம் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு.
சரிங்க. ஆ அப்போவே யாருக்கு கொடுக்கல? மொத்தமாக 200 ரூபா இருக்குது, எல்லாரும் பிரித்து எடுத்துக்காங்க. அதுதான் எல்லாருக்கும் கொடுத்துருக்குறீங்க, எல்லாரும் வாங்கிக்க. வா, வெயில் அடிச்சு தூக்குது.